Hi guys, welcome back to Mr Voice Over. இன்றைக்கி நான் உங்களுக்காக பயங்கர சூப்பரான தி வால்னு சொல்லப்படுற நொடிக்கு நொடி பயங்கர த்ரில்லாக இருக்கிற ஒரு படத்தை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ பயங்கர த்ரில்லாக இருக்கிறதுனால ஒன்லைனர் சொன்னால் சுவாரஸ்யம் குறைஞ்சிருன்றதுக்காக டேரெக்டாக கதைக்குள்ளே போயிடலாம். அப்படி போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. படத்தோடைய ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் ஒரு சின்ன மலை மாதிரி இருக்குது. அதில் இருக்கிற கல்லுக்கு பின்னாடி ஸ்னைப்பரோட இங்கே என்ன அட்டூழியம் நடந்திருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக என்ன இருக்குன்னா ஈராக்குக்கும் அமெரிக்காவுக்கும் பயங்கரமான போர் நடந்துட்டு இருக்கும். அந்த போர் வந்து கிட்டத்தட்ட முடிகிற நிலைமைக்கு வந்திருக்கும். அதனால அமெரிக்கன் பிரசிடென்ட் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த மாதிரி ஈராக் நாட்டில் போய் நீங்கள் ஒரு பைப் லைன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 ஒர்க்கர்ஸையும் 2 கார்ட்ஸையும் அனுப்பியிருப்பாங்க. ஆனால் 6 ஒர்க்கர்ஸும் 2 கார்ட்ஸும் இங்கே இறந்து கிடக்குறாங்க. ஸோ அதுதான் இந்த 2 ப்ரொஃபஷனல் யூஎஸ் சோல்ஜர்ஸ் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தன் பேர் ஐசக், இன்னொருத்தர் பேர் மேத்யூ, அதான் நம்ம ஜான்சினா. ஸோ இவங்க 2 பேரும் ஸ்கோப் மூலமாக இங்கே யாராவது இருக்காங்களா, ஏதாவது ஸ்னைப்பர் மறைஞ்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் யாருமே இருக்கிற மாதிரி தெரியல. கிட்டத்தட்ட 20 மணி நேரமும் இவங்க இப்படியே பொறுமையாக யாருக்கும் தெரியாமல் மேலே அந்த கில்லி சூட்லாம் போட்டுக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் யாருமே வர்ற மாதிரி தெரியல. உடனே இந்த மேத்யூ இருக்கார்ல, அவர் வந்து என்னப்பா அது யாருமே இருக்கிற மாதிரி தெரியல, எனக்கு என்னமோ வார் முடிஞ்சதுமே எல்லாரும் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன், எல்லாம் ஈராக் சோல்ஜர் தான் வந்து பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஸோ நான் வேணா பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறேன். ஐசக் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிற நீ, இங்கேருந்து எந்திரிச்சு போகாத, அங்கே யாரை வேணாலுமே இருக்கலாம், அங்கே போகிறது ரொம்பவே ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே மேத்யூ பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறத கேளு, இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு நேராக அந்த ஸ்பாட்டுக்கு போகிறான். அந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கொடூரமாக இறந்து கிடக்குறாங்க. இந்த மேத்யூவும் அப்படியே பொறுமையாக முன்னாடி போய்கிட்டு இதெல்லாம் அந்த ஈராக் சோல்ஜர்ஸ் தான் பண்ணியிருப்பாங்க, அவங்க தான் மொத்தமாக வந்து கூட அட்டாக் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ஐசக் இருந்துக்கிட்டு அந்த ஸ்கோப் மூலமாக பார்த்து இல்லை எல்லாத்துக்கும் கரெக்டாக ஹெட்ஷாட் பண்ணியிருக்கிறான், அப்போ கண்டிப்பாக அவன் ப்ரொஃபஷனல் ஸ்னைப்பராக இருப்பான், ஜூபாவை கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஸோ ஜூபானா என்னதுன்னா ஈராக்கில் இருக்கிற ப்ரொஃபஷனல் ஸ்னைப்பர்லேயே டாப்பில் இருக்கிறவங்கள தான் ஜூபான்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இருந்தாலும் இந்த மேத்யூ வந்து அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை, எனக்கு என்னமோ அதெல்லாம் தோணலை, இங்கெல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு மெதுவாக பக்கத்தில் போய் ஒவ்வொரு டெட் பாடியாக பார்க்குறான். பார்த்தா எல்லாமே பக்காவாக ஹெட்ஷாட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஐசாக்கும் பின்னாடி இருந்து ஸ்கோப் மூலமாக பார்த்துட்டே இருக்கிறான், யாரும் அங்கேருந்து வந்துடக்கூடாதுன்றதுக்காக. அந்த டைமில் மணல் புயல் மாதிரி ஒன்று அடிக்க ஆரம்பிக்குது. ஒழுங்காக வந்து விஷன் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அதே டைமில் இந்த சைடு இந்த மேத்யூ வந்து ஒவ்வொருத்தரையாக பார்த்துட்டு இருந்தான்ல, எல்லாத்துக்குமே ஹெட்ஷாட் தானே, அதனால இவன் கொஞ்சம் ஷாக்காக ஆரம்பிக்கிறான். மனசுக்குள்ளே ஏதோ தப்பா பட ஆரம்பிக்குது. உடனே ஸ்னைப்பர் ஒரு வேளை இருந்திருந்தா எந்த டைரக்ஷனில் ஷூட் பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி அந்த டைரக்ஷனை செக் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படி செக் பண்ணிக்கிட்டே ஐசக் கிட்ட, ஐசக் நீ எதுக்கும் உஷாரா இரு, இங்கே என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு புல்லட் சவுண்டு என்னன்னு பார்த்தா நேராக மேத்யூடைய வயிற்றுலேயே படுது. அவ்வளோதான். இதை பார்த்த நம்ம ஐசக் இருக்கார் இல்லையா, ஸோ வந்து அந்த படத்துடைய ஹீரோ பதறி போகிறான். ஃப்ரெண்டை காப்பாற்றணுன்றதுக்காக வேகமாக எந்திரிச்சு வர மேத்யூ வந்து நீ வராத, நீங்கள் வந்துடாத அப்படின்னு கத்துறான். இருந்தாலுமே வேக வேகமாக ஓடி வரான். ஓடும்போது அப்படியே இந்த ஜிக்ஸாக் மூவ்மெண்ட் போட்டு வேகமாக ஓடி வரான். ஏன்னா அப்போ தானே புல்லட் படாது, எப்படியாவது காப்பாற்றிடலாம் அப்படின்னு பயங்கர ஃபாஸ்ட்டாக ஓடி வந்து மேத்யூ கிட்ட வரவுமே கரெக்டாக இன்னொரு புல்லட் வருது. அது நம்ம ஹீரோடைய பேக்கில் படுது. இன்னொரு புல்லட் நம்ம ஹீரோடைய கால்லையே பட்டுருது. அவ்வளோதான், காலில் இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்க ஹீரோவால் ஓட முடியல. இருந்தாலும் அப்படியே நொண்டி நொண்டி போய் பக்கத்தில் ஒரு வால் மாதிரி இருக்கும், அந்த வாலுக்கு பின்னாடி அப்படியே ஒளிஞ்சிக்கிறான். ஸோ இங்கே வந்ததுமே மேத்யூ எப்படியாவது காப்பாற்றிடலாம் அப்படின்னு பார்த்தா அவனை பார்த்தீங்கன்னா பாதியிலே படுத்துட்டான். அவனால் அதுக்கு மேலே நகர கூட முடியலை. இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா, டேய் எப்படியாவது பேஸ்க்கு காண்டாக்ட் பண்ணு, சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணு, அப்போ தான் நம்மளால் தப்பிக்க முடியும் அப்படின்னு அந்த மேத்யூ சொல்ல, உடனே நம்ம ஹீரோ இருக்கிற பரபரப்பில் வேக வேகமாக அவனுடைய பேக் எடுத்து பேக்கப்புக்கு கால் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவன் வச்சிருக்கிற ரேடியோ எடுத்து சொல்லிட்டு இருக்கும்போது எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. என்னடா அது, இதுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி வேகமாக அதை பார்க்குறான். பார்த்தா பேக்கில் ஒரு புல்லட் பட்டிருக்கும் இல்லையா, அது வந்து கரெக்டாக அந்த ஆண்டனால இருக்கிற ஒரு சின்ன பார்ட் மேலே பட்டு அது உடஞ்சி போயிருக்கும். அதனால ஒழுங்காக கம்யூனிகேஷன் கிடைக்காம போயிருக்கும். அவ்வளோதான். ஸோ இதுக்கப்புறம் இவங்களால தப்பிக்க முடியாது. சரி ஓகே, காலில் வர்ற ரத்தத்தையாவது நம்ம ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஒரு பெல்ட் எடுத்து காலில் வர்ற ரத்தத்தை அப்படியே வேகமாக ஸ்டாப் பண்ணுறான். இருந்தாலும் அவனுக்கு சுத்தமாக முடியலை. பயங்கரமாக ரத்தம் வர போயிட்டே இருக்குது. இங்கே இந்த மேத்யூ வேற பயங்கரமாக கத்திட்டு இருக்கான், எப்படியாவது சீக்கிரமாக கான்டாக்ட் பண்ணு, இல்லைனா ஸ்கோப் போட்டு வெளியில் வந்து பாரு, அந்த ஸ்னைப்பர் இங்கே தான் இருப்பான், அவனை நான் எப்படியாவது ஏம் பண்ணி சுட்டுறேன், ஸோ சீக்கிரமாக பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் நம்ம ஹீரோக்கு நல்லாவே தெரியும், எட்டி பார்த்தாலே ஸ்னைப்பர் வந்து இவனை போட்டு தள்ளிடுவான்னு சொல்லிட்டு, அது போக அந்த மேத்யூவும் ஸ்னைப்பரை கையில் எடுத்தாலே அவனையும் போட்டு தள்ளிடுவான்றது நல்லாவே தெரியும். அதனால கொஞ்ச நேரம் அமைதியாரு, அவன் நம்மளை தான் வாட்ச் பண்ணிட்டு இருப்பான், ஸோ நம்மளால தப்பிக்க முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றதுக்குள்ளேயே ஆனால் இந்த மேத்யூக்கு வந்து பயங்கரமாக அடிபட்டு ரத்தம் போயிருக்கும் இல்லையா, அதனால அப்படியே பார்த்தீங்கன்னா அவன் மயங்கிட்டான். இங்கே நம்ம ஹீரோவுக்கு வேற வழி தெரியல, அவனுக்கு பயங்கரமாக வலிக்குது. சரி ஓகே நம்ம ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வேக வேகமாக பார்த்தீங்கன்னா அவன் வச்சிருக்கிற கொஞ்சம் பொருளெல்லாம் எடுத்து பேண்டேஜ்லாம் கட்டி காலில் இருக்கிற காயத்துக்கு மருந்து போட்டு எப்படியோ பார்த்தீங்கன்னா ரத்தம் போகாத அளவுக்கு டைட்டாக கட்டுறான். இருந்தாலும் நிறைய ரத்தம் போனதுனால நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அப்படியே மயங்கி போய்ட்றான். அப்படியே கொஞ்ச நேரம் ஆகுது. திடீர்னு பார்த்தா ஹீரோடைய அந்த ரேடியோலேருந்து ஏதோ ஒரு வாய்ஸ் வருது, ஹலோ ஹலோ எல்லாரும் எங்கே இருக்கீங்கன்ற மாதிரி. அவ்வளோதான், அந்த வாய்ஸை கேட்டதுமே நம்ம ஹீரோ மயக்கத்துலேருந்து வேகமாக முழிச்சு கொஞ்சம் சந்தோஷத்தோட, சார் நாங்கள் இங்கே வசமாக மாட்டிக்கிட்டோம், இங்கே ஒரு ஸ்னைப்பர் வந்து எங்களை சுட்டுட்டு இருக்கிறான், எங்களுக்கு சீக்கிரமாக பேக்கப் வேணும், மெடிக்கல் சப்ளைஸும் வேணும் அப்படின்னு சொல்ல ஆப்போசிட்டில் பேசுகிறாரு. அப்படியா, கொஞ்சம் பதற்றப்படாமல் இருங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்க, நாங்கள் பக்கத்தில் தான் இருக்கோம், நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து எந்திரிச்சு கண்ணை வச்சு ஷூட் பண்ணுங்க, அப்போ தான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, என்ன சார் பேசுகிறீங்க, இப்படி பேசினா அந்த ஸ்னைப்பருக்கு என்னுடைய லொக்கேஷன் தெரிஞ்சிடும் அப்படின்னே சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் அந்த ஆப்போசிட்டில் பேசுகிறவர், நீங்கள் தைரியமாக எந்திரிச்சு ஷூட் பண்ணுங்க, அப்போ தான் எங்களுக்கு தெரியும், நாங்கள் பக்கத்தில் வந்துட்டோம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரியே பேசிகிட்டு இருக்கிறாரு. ஸோ இதனால ஹீரோவுக்கு கொஞ்சம் சந்தேகம் வர ஆரம்பிக்குது. ஏன்னா ஆப்போசிட்டில் பேசுகிறவருடைய இந்த ஆக்சென்ட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, யூஎஸ்காரங்க மாதிரி இல்லை, ஏதோ ஒரு நார்மல் ஈராக்கை சேர்ந்தவங்க மாதிரி தெரியுது. அப்புறம் தான் தெரிய வருது அந்த ரேடியோவில் பேசுனது வேற யாரும் கிடையாது, இவங்களை கதி கலங்க விட்டுட்டு இருக்கிற அந்த ஸ்னைப்பர் தான், ஈராக் ஸ்னைப்பர். அவ்வளோதான். ஹீரோக்கு இது தெரிஞ்சதுமே அப்படியே பேசுகிறத ஸ்டாப் பண்ணிட்டான். ஆனால் அந்த ஸ்னைப்பர் இருக்கான்ல, என்ன பேசுகிறத ஸ்டாப் பண்ணிட்டியா, எனக்கு உன்னை பற்றி தெரிஞ்சாகணும், ஒழுங்கா நீ பேசிட்டே இரு, இல்லைனா அந்த வெளியில் ஒருத்தன் படுத்து கிடக்கான்ல மேத்யூ, அவனுடைய தலையிலேயே ஷூட் பண்ணி கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்ட ஹீரோக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இவன் எப்படி இதெல்லாம் ஹேக் பண்ணுறான், இவன் யார் அப்படின்னு பயங்கர கடுப்பில், சரி ஓகே நான் என்னை பற்றி சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி உன்னை பற்றி சொல்லு, நீ யார், எவ்வளோ பெரிய ஸ்னைப்பர் அப்படின்ற மாதிரி விசாரிச்சுட்டு இருக்க. ஏன்னா அவன் சொல்கிற கேப்பில் நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா, அந்த ஸ்னைப்பர் வந்து எந்த இடத்துல இருக்கலாம், எங்கேருந்து ஏம் பண்ணி கரெக்டாக ஷூட் பண்ணியிருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய மேப்லாம் வரைஞ்சி கால்குலேட் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ அந்த ஸ்னைப்பரும் பார்த்தீங்கன்னா சொல்கிறான், இந்த மாதிரி நான் ஒரு ஈராக்கியன் சிட்டிசன் தான், என்னுடைய நாட்டை காப்பாற்ற நினைக்கிற ஒரு உண்மையான குடிமகன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சொல்லிட்டு, சரி உன்னை பற்றி சொல்லு, உன்னுடைய ஃபேமிலியை பற்றி சொல்லு அப்படின்னு சொல்ல, இல்லை அதை பற்றிலாம் என்னால் சொல்ல முடியாது, அதெல்லாம் பர்சனல், அது போக நீ உன்னுடைய நாட்டுக்கு நல்ல குடிமகன் நினச்சிட்டு இருக்கியா, நாங்கள் உங்கள் நாட்டுக்கு வந்தது உங்கள் நாட்டை டெவலப் பண்ணுறதுக்காக தான், அந்த ப்ராஜெக்ட்காக தான் வந்தோம் அப்படின்னு சொல்ல, ஆனால் அந்த ஸ்னைப்பர் சிரிச்சுக்கிட்டே, என்னது டெவலப் பண்ண வந்தீங்களா, காசெல்லாம் எங்கே எங்கள் நாட்டுக்காக வரப்போகுது, நீங்கள் தானே அப்படியே ஆட்டையை போட்டு போகலான்னு பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி மறுபடியும் நீ உன்னை பற்றி சொல்லு, இல்லைனா அந்த மேத்யூவை நான் ஷூட் பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்ட ஆரம்பிக்க. ஆனால் நம்ம ஹீரோ இந்த வாட்டி பயப்படுற மாதிரி இல்லை, அவனுக்கு பயங்கரமாக தண்ணி தாகம் வேறு எடுக்குது. அதனால என்ன பண்ணுறான்னா பாட்டில் எடுத்து அப்படியே தண்ணி குடிக்கலான்னு போகிறான். பார்த்தா பாட்டிலையே புல்லட் பட்டிருக்குது, அதனால தண்ணி எல்லாம் காலியாகி இருக்குது. ஸோ அந்த ஸ்னைப்பர் சிரிச்சுக்கிட்டே, என்ன தண்ணி தாகம் எடுத்துச்சா, தண்ணி இருந்திருக்காதே, அதை தான் நான் கரெக்டாக ஏம் பண்ணி சுட்டேனே, அது போக உன்னுடைய ஆண்டனா ஒர்க்காக இருக்காதே, கரெக்டாக சுட்டேனா எப்படி, உன் காலில் வேற ரத்தம் வருமே, அதெல்லாம் உன்னால் சரி பண்ண முடியாது, ஏன்னா காலையிலக்குள்ளே அதுலேருந்து ரத்தம் வந்து நீ கண்டிப்பாக செத்து போயிடுவ, எல்லாம் பக்காவாக ஏம் பண்ணி சுட்டேன்ப்பா எப்படி அப்படின்னு சொல்ல, அவ்வளோதான். இதை கேட்டதுமே நம்ம ஹீரோ மிரண்டு போகிறான். எப்படி இவன் கரெக்டாக சொல்கிறான் அப்படின்னா ஏம் பண்ணி தான் சுட்டானா, அது எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக மிரண்டு போகிறான். அடுத்தது நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா, சரி ஓகே இவன்கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிக்கணும், ஃபர்ஸ்ட் அவன் என்ன வெப்பன் யூஸ் பண்ணுறான், என்ன மாதிரியான ஒரு பயங்கரமான ஸ்னைப்பர் யூஸ் பண்ணுறான்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் நிறைய கேட்டுட்டு இருக்க. ஆனால் அவனை பார்த்தீங்கன்னா ஒழுங்காக பதில் சொல்ல மாட்டான். உடனே நீ ஒரு டெரரிஸ்ட், உன்னை மாதிரி ஆளுங்கள்லாம் நாட்டுக்கு நல்லதே நினைக்க மாட்டாங்க அப்படின்னும் போது அந்த ஸ்னைப்பர் வந்து சிரிச்சுக்கிட்டே, எனது டெரரிஸ்டா, நான் மறுபடியும் சொல்கிறேன், இங்கே பாரு, நான் ஒரு ஈராக்கோடைய ஒரு குடிமகன் தான் நான், அது போக இந்த இடத்துல நீ தான் ஃபாரின் கண்ட்ரியை சேர்ந்தவன், ஸோ நீ தான் ஒரு டெரரிஸ்ட், ஸோ நான் உன்னை கொலை பண்ணணும் அப்படின்ற மாதிரியே பேசிகிட்டு இருக்க நம்ம ஹீரோ இந்த கேப்பில் என்ன பண்ணுறான்னா, அவன் எங்கே இருப்பான், எந்த இடத்துல இருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஸ்கோப் போட்டு பார்த்து அங்கே பார்த்தா பக்கத்தில் ஒரு ட்ராஷ் மாதிரியான ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த குப்பைக்கு நடுவில் இருந்து தான் நம்மளை ஷூட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்றத நம்ம ஹீரோ வந்து கண்டுபிடிக்கிறான். அது போக அதுக்குள்ளே இருந்தால் இவ்வளோ அசால்ட்டாக பயங்கரமாக ஷூட் பண்ணுறான் இல்லையா, அதனால நீ ஒரு ஜூபாவாக தான் இருக்க முடியும், நீ ஒரு நார்மல் சிட்டிசன் கிடையாது அப்படின்னும் போது மறுபடியும் அவனை பார்த்தீங்கன்னா, இல்லை நான் ஒரு நார்மல் சிட்டிசன் தான், உன்னை மாதிரி ஆளுங்க தான் எங்கள் நாட்டுக்கு டெரரிஸ்ட்டாக வரீங்க அப்படின்னு ஹீரோவை பற்றி சொல்ல, எங்கே பாரு நீ ஷூட்டிங் பண்ணுற ஸ்கில்லெல்லாம் வச்சு பார்த்தா நீ கண்டிப்பாக யூஎஸ் ஆர்மியை சேர்ந்தவனாக தான் இருக்கணும், அங்கிருந்தே நிறைய கற்றுக்கிட்டு எங்களுக்கே துரோகம் பண்ணி இங்கே வந்து நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னும் போது அதை கேட்டு அந்த ஸ்னைப்பர் வந்து சிரிக்கிறான். ஏன் உங்கள் கூட இருந்தால் தான் நல்லா சூட் பண்ணுவாங்களா, ஏன் நாங்கள்லாம் கற்றுக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு எங்களை யார் டிஸ்டர்ப் பண்ணுறாங்களோ அவங்கள தான் நாங்கள் அட்டாக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியே பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே நம்ம ஹீரோவுக்கு முடியவே இல்லை, தண்ணி வேற இல்லை இல்லையா, ஸோ பயங்கரமாக டீஹைட்ரேட் ஆகிட்டான். அது போக பயங்கரமாக மூச்சும் திணறுது. அதனால பார்த்தீங்கன்னா அப்படியே படுத்துடுறான். அப்போ அந்த ஸ்னைப்பர் வந்து என்ன முடியலையா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ எப்படியும் சாக போகிறேன்னு நினைக்கிறேன், அப்படி செத்ததுமே உன்னுடைய தோலை உரிச்சு உன்னுடைய நாக்கை வெட்டணும், அதான் என்னுடைய ஏம் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்னைப்பர் சொல்ல இங்கே நம்ம ஹீரோவுக்கு கை கால்லாம் நடுங்குது. இருந்தாலும் சரி இதை கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக எந்திரிச்சு அவனுடைய ஹெல்மெட்டை ஒரு உட்டன் ஸ்டிக்கில் மாட்டி வச்சு அதை அந்த வாளுக்கு மேலே அப்படியே தூக்குறான். அந்த ஸ்னைப்பர் அப்போ ஷூட் பண்ணுவான். அப்போ நம்ம ஸ்கோப் வழியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதே மாதிரி தூக்க, ஆனால் அந்த ஸ்னைப்பர் தான் நல்லாவே உஷாராச்சே, கரெக்டாக பார்த்து சுடவும் அந்த ஹெல்மெட் வர கீழே விழுந்துருது. ஸோ இப்போ நம்ம ஹீரோ கிட்ட ஹெல்மெட்டும் இல்லை. சரி ஓகே இதுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்னைப்பர் பேசாத இருந்த சின்ன கேப்பில் என்ன பண்ணுறான்னா டக்குன்னு வேக வேகமாக பக்கத்து வாளுக்கு ஓடுறான். ஏன்னா அங்கே தான் இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு சோல்ஜர் வந்து இறந்து கிடப்பான். ஸோ அவன்கிட்ட ஏதாவது இருக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்காக வேகமாக வரான். ஸோ ஸ்னைப்பரும் ஷூட் பண்ணுறான். இருந்தாலும் ஜஸ்ட் மிஸ்ல எப்படியும் பக்கத்து வாளுக்கு வந்துட்டான். ஸோ அங்கே வந்து செக் பண்ணி பார்த்தா அவனுடைய கால்லையும் தண்ணி பாட்டிலையும் கரெக்டாக அந்த ஸ்னைப்பர் வந்து ஷூட் பண்ணியிருக்கிறான். ஸோ இவன் ஒரு சாதாரண ஆள் கிடையாது, இவன் ஒரு மோசமான ஆள், ரொம்பவே ஸ்கில்ஃபுல்லாக இருக்கான் அப்படின்றது நம்ம ஹீரோ வந்து இப்போ நல்லாவே புரிஞ்சுக்கிறான். அதுக்கப்புறம் வேகமாக பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே வாளுக்கு வந்துடுறான். இந்த டைமில் அந்த மேத்யூ இருக்கான் இல்லையா, அவனுடைய ரேடியோவில் வந்து சத்தம் வருது. என்னன்னு பார்த்தா மேத்யூ வந்து மயக்கத்தில் தான் இருந்திருக்கிறான். ஸோ கண் முழிச்சதும் ஹீரோக்கு சந்தோஷம் தாங்க முடியல. உடனே வேகமாக அந்த மேத்யூ கிட்ட இந்த மாதிரி ஸ்னைப்பரை நான் கண்டுபிடிச்சிட்டேன், அவன் பக்கத்தில் இருக்கிற அந்த குப்பை இதுக்குள்ளே தான் இருந்து மறைஞ்சி ஷூட் பண்ணிட்டு இருக்கிறான், உனக்கு தெரிஞ்சா அவனை எப்படியாவது ஷூட் பண்ணு அப்படின்னு சொல்ல மேத்யூவுக்கு ஆல்ரெடி சுத்தமாக முடியல. இருந்தாலும் அவனுடைய பாக்கெட்ல இருந்து ஒரு எம்பளம் மாதிரி ஒரு இதை எடுக்கிறான். ஸோ அதை வச்சு அந்த குப்பைக்கு நடுவில் யாராவது தெரியுறாங்களா அப்படின்னு பார்த்து கரெக்டாக ஷூட் பண்ணணுன்றதுக்காக கன்னெல்லாம் அந்த ஸ்னைப்பருக்கே தெரியாமல் ரெடி பண்ணிட்டு இருக்க. இங்கே நம்ம ஹீரோ சரி ஓகே அந்த ஸ்னைப்பரை எப்படியாவது தசை திருப்பணும், அவங்ககிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிஸ்ட்ராக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்க. இங்கே இந்த மேத்யூவும் பார்த்தீங்கன்னா கன்னை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ நம்ம ஹீரோ வந்து நீ யார் உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்ல, அதான் நான் சொல்லிட்டேன்ல, நான் ஒரு நார்மல் சிட்டிசன் தான், இங்கே டீச்சராக வேலை பார்த்தவன், என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அமெரிக்கன் சோல்ஜர்ஸ்னால செத்து போயிட்டாங்க இங்கே நடந்த சண்டையினால, ஸோ அதுக்கு பழி வாங்குறேன்னு நினச்சிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அம்மா நீ ஒரு ஸ்கோப் வச்சிருக்கியே அது உடஞ்சும் போச்சு, இருந்தாலும் அதை ஏன் இன்னும் யூஸ் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு நம்ம ஹீரோவை பற்றி கேட்க, நம்ம ஹீரோ ஃபர்ஸ்ட் அந்த ஸ்கோப்பை பற்றி சொல்லலை, இருந்தாலும் இது வந்து என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டோடையது, அவன் ஒரு இதில் நான் பண்ண சின்ன மிஸ்டேக்னால இறந்து போயிட்டான், ஸோ எனக்கு அது கஷ்டமாக இருக்குன்றதுக்காக தான் நான் அவனுடைய ஸ்கோப்பை இன்னுமே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த டைமில் மேத்யூ வந்து என்ன பண்ணுறான்னா கண்ணை ரெடி பண்ணிட்டான். ஸோ அந்த குப்பையை பார்த்து 2-3 இடத்த பாயிண்ட் பண்ணி அப்படியே ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனால் இப்போ ஸ்னைப்பர் உசார் ஆகிட்டான் இல்லையா, ஸோ அந்த மேத்யூவை பார்த்து அவன் கண்ணை லோட் பண்ணுற கேப்பில் அவனை கையிலேயே ஷூட் பண்ணிடுறான். அவ்வளோதான், ஹீரோவால் இப்போ என்ன பண்ண முடியும், அவன் அமைதியாக பார்த்துட்டு தான் இருக்கிறான். வேகமாக இங்கே வந்துரு இங்கே வந்துருன்னு கத்துறான். ஸோ அந்த மேத்யூவும் அப்படியே கையில் வேற இப்போ புல்லட் பட்டுருச்சு இல்லையா, அப்படியே தவுந்து தவுந்து வால் பக்கத்தில் வந்துட்டு இருக்க.
கரெக்டாக பக்கத்தில் வரவும் மண்டையிலையா ஏம் பண்ணி அந்த ஸ்னைப்பர் சுட்டுறான். அவ்வளோதான், இந்த மேத்யூ கடைசியில் இறந்து போயிடுறான். ஸோ ஹீரோவால் இதை தாங்கிக்க முடியல, பயங்கர ஃபீல் பண்ணி அழுகிறான். நான் கண்டிப்பாக என்னுடைய வீட்டுக்கு போய் என்னுடைய ஃபேமிலியை பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணி பயங்கரமாக எமோஷ்னலாக. ஸோ இதை பார்த்த அந்த ஸ்னைப்பர், அப்படியா, அப்படின்னா நீ வீட்டுக்கு போகலாம், ஸோ நான் உன்னை எதுவுமே பண்ண மாட்டேன், ஆனால் நீ உண்மையை சொல்லணுமே, இன்னும் நீ நிறைய மறைக்கிற போல அப்படின்ற மாதிரி சொல்ல இப்போ தான் நம்ம ஹீரோ நிறைய சொல்ல ஆரம்பிக்கிறான். என்னன்னா அந்த டீனுன்னு ஒருத்தர் இறந்தான் இல்லையா, நம்ம ஹீரோடைய ஃப்ரெண்டு, ஏதோ வாரில் வந்து இறந்துட்டான்னு சொல்லியிருந்தான் இல்லையா, ஆனால் அவனை நம்ம ஹீரோ தான் தெரியாதனமாக ஷூட் பண்ணியிருக்கிறான். அதுவும் வேற ஒருத்தனை ஷூட் பண்ணுறேன்ற பேரில் தெரியாமல் இவனுடைய டீமை சேர்ந்த இவனுடைய ஃப்ரெண்டே ஷூட் பண்ணியிருக்கிறான். ஸோ அதை மறைக்கிறதுக்கு தான் வெளியில் உள்ளவங்க கிட்ட வாரில் வந்து அவன் இறந்து போயிட்டான், வேற ஒருத்தன் எனிமி ஷூட் பண்ணிட்டான்ற மாதிரி ஏமாற்றிருக்கிறான். ஸோ அதெல்லாம் இப்போ சொல்லி சொல்லி நம்ம ஹீரோ வந்து புலம்புறான். அந்த டைமில் ஹீரோடைய அந்த ரேடியோ டிரான்ஸ்மிட்டரில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நாய்ஸ் கேட்குது. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு ரேடியோ எடுத்து பார்க்குறான். பார்த்தா பேஸில் இருந்து தான் நம்ம ஹீரோக்கு கனெக்ட் ஆயிருக்குது. ஆனால் அவங்க பேசுறது நம்ம ஹீரோக்கு கேட்குது, ஹீரோ பேசுறது அவங்களுக்கு கேட்க மாட்டேங்குது. நம்ம ஹீரோ எவ்வளோ ட்ரை பண்ணுறான், இந்த மாதிரி என்னை காப்பாற்றுங்க, எனக்கு பேக்கப் வேணும், இங்கே தான் அந்த எனிமி இருக்கிறான் அப்படின்ற மாதிரி. ஆனால் ஹீரோ பேசுறது கேட்க மாட்டேங்குது. அந்த டைமில் அந்த ஸ்னைப்பர் இருக்கான் இல்லையா, அவன் வந்து பேஸ்க்கு பேசுகிறான். இந்த மாதிரி எனக்கு ஹெல்ப் வேணும், நான் ஒரு அமெரிக்கன் சோல்ஜர் தான், நான் இங்கே மாட்டிக்கிட்டேன், சீக்கிரமாக வாங்க அப்படின்ற மாதிரி ஹீரோ மாதிரியே அமெரிக்கன் பேஸுக்கு கால் பண்ணி பேக்கப் கூப்பிட அவங்களும் பார்த்தீங்கன்னா நாங்கள் டக்குன்னு வரோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே நம்ம ஹீரோவுக்கு அந்த ஸ்னைப்பரோடைய பிளான் தெரிஞ்சிருச்சு. ஸோ இங்கே அவங்களையும் வர வச்சு அவங்களையும் கொலை பண்ணுறது தான்ற மாதிரி உடனே எப்படியாவது இதை தடுக்கணும், நம்ம எப்படியாவது அந்த ஸ்னைப்பரை கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான்னா அப்படியே ஸ்னைப்பரை வச்சு பார்க்குறான். பார்த்தா ஹெலிகாப்டர் ரெண்டு வந்து வந்துட்டு இருக்குது நம்ம ஹீரோவை காப்பாற்ற. உடனே என்ன பண்ணுறான்னா அந்த வால் இருக்குல்ல, இது வரைக்கும் நம்ம ஹீரோவை பாதுகாத்த அந்த வாழையே வேகமாக கீழே தள்ளி விட்டுறான். ஸோ தள்ளி விட்டத்தில் கொஞ்சம் புகமூட்டமாக இருக்குது. அது போக நம்ம ஹீரோவும் அந்த ஸ்னைப்பரை ஷூட் பண்ணுறதுக்காக பயங்கரமாக அவனுடைய ஸ்னைப்பரை ரெடி பண்ணி வச்சிருக்கிறான். ஸோ அதே மாதிரி கொஞ்சம் புகெல்லாம் போனதுக்கப்புறம் வேகமாக பார்த்தீங்கன்னா அந்த குப்பையை பார்த்து ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ 1 2 3 வாட்டி ஷூட் பண்ணிடுறான். ஷூட் பண்ணிட்டு அப்படியே தைரியமாக எந்திரிச்சு நிற்கிறான். ஸோ என்ன பிளான்னா, இப்போ அவன் மட்டும் உயிரோட இருந்தால் நம்ம ஹீரோ ஷூட் பண்ணி கொலை பண்ணியிருப்பான் இல்லையா, இல்லை நான் அவனை கரெக்டாக ஷூட் பண்ணியிருக்கணும், அதனால தான் அவன் இனிமேல் ஷூட் பண்ணாமல் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தைரியமாக எந்திரிச்சு நிற்கிறான். ஸோ அந்த ஸ்னைப்பரும் நம்ம ஹீரோ ஷூட் பண்ணல, அதனால நான் கண்டிப்பாக அவனை கொன்னுட்டேன் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளேயே அந்த ரெண்டு ஹெலிகாப்டரும் வந்துடுது. ஸோ அங்கேருந்து பேக்கப்புக்கு 2-3 சோல்ஜர் வந்து நம்ம ஹீரோவை தூக்கிட்டு அப்படியே வேக வேகமாக ஹெலிகாப்டரில் ஏற்றுறாங்க. நம்ம ஹீரோவும் அந்த குப்பைக்குள்ளே தான் அவன் இருந்தான், எதுக்கும் சேஃபாக இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளேயே அவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே ஹெலிகாப்டர் எடுத்து ரெடி ஆகுறாங்க. ஹீரோவால் அதிகமாக பேச முடியல, ஏன்னா நிறைய டீஹைட்ரேட் ஆகிட்டான் இல்லையா. ஸோ ஹீரோ சொல்கிறத அவங்க கேட்கல. அந்த டைமில் அந்த குப்பைக்குள்ளே இருக்கிற ஸ்னைப்பர் என்ன பண்ணுறான்னா ஒவ்வொருத்தராக ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ அந்த ஹெலிகாப்டரில் இருக்கிற எல்லாருமே உஷாராகிறதுக்குள்ளேயே எல்லாத்தையுமே ஷூட் பண்ண கடைசியில் அந்த ஹெலிகாப்டரும் கீழே விழுந்து நொறுங்குது. ஸோ எல்லாருமே கடைசியில் செத்து போயிட்றாங்க. மிச்சம் இருக்கிறது இந்த ஸ்னைப்பர் மட்டும்தான். அவன் என்ன பண்ணுறான்னா மறுபடியும் அமெரிக்கன் பேஸ்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு பேக்கப் வேணும், சீக்கிரமாக வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ அந்த ஸ்னைப்பர் யார், ஏன் இப்படி கொலை பண்ணா அப்படின்ற எதுவுமே காமிக்கலை. இருந்தாலும் அவன் ஒரு ஈராக்கை சேர்ந்தவனும் அமெரிக்காவுக்கு எதிரியாக இருக்கிறதுனால அவங்கள வர வச்சு இப்படி கொலை பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரி காமிச்சு இந்த படத்தை முடிக்கிறாங்க. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சா? கண்டிப்பாக உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.